Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எவ்வளவு ஒரு அழகான வசனம் பாருங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து. முதலாவது நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஒரு பெரிய காரியமே, எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, மனுஷன் மேல வைக்கவே வைக்காதீங்க. கர்த்தரையே தன் நம்பிக்கையை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரையே அவர் தான் செய்வார், அவரை விட்ட வேற வழியே இல்லை. இந்த ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு எண்ணம் நமக்குள்ள விசுவாசம் இருக்கிறதுனாக்கா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு நமக்கு விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைத்து கர்த்தரையே ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே நாங்கள் உம்மேல் எங்களுடைய நம்பிக்கையை வைக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரே, அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள பாக்கியத்தை இன்னைக்கு இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளிலே ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறேன்ப்பா. யார் யாரெல்லாம் உம்மை விசுவாசிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, தங்களுடைய சூழ்நிலையை பார்த்து, தங்களுடைய ஆண்டவரே அவங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொரு சவால்களை பார்த்து ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கை வைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. பாக்கியவான்களா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் ரத்தத்தினால் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் அப்பா ஆண்டவரே எங்க போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் ஆண்டவரே, கவலைகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டுக்குள்ள ஆண்டவரே என்னென்னலாம் நடக்குது ஆண்டவரே அப்பா, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருக்கும் நீர் உணர்த்தி காட்டி ஆண்டவரே கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உங்க மேல ஆண்டவரே எங்களுடைய முதல் நம்பிக்கை உங்க மேல இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த நம்பிக்கை உங்க மேல இருக்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே ஒவ்வொரு படிக்கிற பிள்ளைகளையும் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. வேலைக்கு போகிறவங்க ஆண்டவரே, பிசினஸ்ல இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட நம்பிக்கையை உங்க மேல வைக்கட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே ஓ ஆண்டவரே இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறேன். தூர தேசத்துல இருக்கிற பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, தேவைகளுக்காக ஆண்டவரே, வியாதியில இருக்கிறவங்களுக்காக, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, துன்பத்துல துயரத்துல இருக்கிறவங்களுக்காக எல்லாருமே ஆண்டவரே ஆண்டவரே போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக, தேவையோடு ஆண்டவரே வாஞ்சையோடு உடைந்து போன குடும்பங்களுக்காக ஆண்டவரே இயேசுப்பா எல்லாரும் ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கை வைக்க கர்த்தர் ஒரு ஒருத்தரையும் உற்சாகப்படுத்துங்க. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. சோர்ந்து போயிருக்கிறாங்கன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. இயேசப்பா உடைந்து போயிருக்கிறாங்கன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கட்டும் ஆண்டவரே. நீர் கண்டிப்பா விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறீர் ஐயா. இந்த காலை இந்த இந்த காலை நேரத்திலையும் இயேசு சுவாமி ஆண்டவரே, முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்கப்பா, உங்களுக்கு போதுமானவராயிருங்க ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே, பெ- பெ- பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுக்காகவும் கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிட்டோம் ஆண்டவரே, நீர் கைவிட மாட்டீரப்பா. நாங்கள் பாக்கியவான்களாக இருப்போம் ஆண்டவரே. இயேசப்பா, இந்த ஜெபத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இந்த நாளிலே கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே, எல்லா இடங்களிலும் ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கை வைக்க வைக்கும் போது பெரிய அற்புதங்கள் நடைபெறும், அதிசயங்கள் நடைபெறும் என்பதை உணரட்டும் ஐயா. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. இரவிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட வந்து ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்தி விட்டு உம்மை நோக்கி ஜெபித்து ஆண்டவரே எல்லாற்றையும் உங்களுடைய கரங்களில கொடுத்து விட்டு நாங்கள் எங்க நித்திரைக்கு செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். எல்லா சூழ்நிலை, எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் கைவிடவே மாட்டார். அவர் ரட்சிக்கிறவர், நமக்கு உதவி செய்கிற தேவன். எப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும் முதல் கர்த்தரை நம்புங்க, மனுஷனை நம்பாதீங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.